என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக மத்திய அரசும் மாநில அரசும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்தில் இருக்கிற நிறைய ஏழை தாய்மார்கள், ஆண்கள் எல்லாருமே வந்து குமுறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போ கிடைக்கிற சம்பளம் எவ்வளவு, இனிமே வந்து நானூறு ரூபாய் ஆக்குறதுக்கான அனைத்து வேலைகளையும் த மத்திய அரசு கையில் எடுத்திருக்குது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அதாவது மத்திய அரசு ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த அடிப்படையில் இது ஒரு இது ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருந்துச்சு. அதாவது ஊரை சுத்தம் பண்ணுறது, தெருக்களை சுத்தம் பண்ணுறது, செடி கொடிகளை சுத்தம் பண்ணுறது, குளங்களை தூர்வாடுறது, இந்த பயணிகை இந்த விஷயங்களுக்கு வந்து இதை இந்த திட்டத்தை கொண்டுட்டு போனாங்க. முதல்ல இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒம்பது எஸ் அந்த அந்த வாக்கில் வந்து இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக நூறுரூபா சம்பளம் கொடுத்தாங்க ஒரு நாளைக்கு பர் டே. அப்போது வருஷத்துக்கு நூறு நாள் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சது. யார் வேணாலும் வேலை பார்க்கலாம். இது வந்து டவுனில் வேலை பார்க்க முடியாது, பேரூராட்சியில் வேலை பார்க்க முடியாது, மாநகராட்சி மா இது நகராட்சியெல்லாம் பார்க்க முடியாது. கிராம ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏழை எளியவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறது மூலமாக அவங்க பொருளாதாரம் வளரும், கிராமங்கள் சுத்தமாகும், கொசு தொழிலாளியிலிருந்து ஒழியலாம். இன்னும் சொல்லப்போனால் குளங்கள் வாய்க்கால்களை தூர்வாடுறது, சாலைகளை சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் அவங்கள வந்து ஈடுபாடு பண்ணணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. இது வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாலு அஞ்சு மாசமாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு, குறிப்பாக அதை தென்னக மாவட்டம் மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இதில் இருக்கிற மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு இதுவரையிலும் வந்து ஒன்றும் பணம் கிடைக்கல. ஆனால் அனைத்து சமுதாயத்தில் இருக்கிறவங்களும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே வேலை பார்க்கலாம். அதாவது ஓய்வு பெற்றவங்களுக்கு, அதாவது ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்களுக்கு நிரந்தரமாக அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் ஆதாரியம் பதிவு பண்ணி அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கான தலைவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவரும் பிடிஓ ஆஃபீஸில் இருக்கக்கூடிய செயலாளரும் வந்து அதை வாட்ச் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அந்த நிறுவனத்தை இதுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அலுவலருக்கு அனுப்பிடுறாங்க. ஆப் வச்சுருக்காங்க, அந்த ஆப் மூலமாக அனுப்பிடுறாங்க. இதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் வங்கிகளில் வந்து வரவு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கரண்ட் சம்பளம்னு பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறு ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து கமிஷன் அது இதுன்னு சொல்லிட்டு அங்கே யாரெல்லாம் செயலாளர் இருக்காங்களோ, யாரெல்லாம் தலைவர் இருக்காங்களோ அவங்க ஒரு அமௌண்ட்டை எடுத்துக்கிறாங்க. இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ எனிவே இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பதினஞ்சு ரெண்டு நாளாச்சு பொங்கல் முடிஞ்சு. பொங்கலுக்கு நட கூட இந்த மக்களுக்கு வந்து இந்த பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியை தமிழக மக்கள் குமுறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து த மத்திய அரசுக்கிட்ட இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதாவது நூறு நாள் பயனாளிகளுக்கு உடனடியாக இந்த பணத்தை வெளியிடணும், உடனடியாக வழங்குறதுக்கு அன்போடு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதமும் எழுதியிருந்தார். ஆனால் இந்த மக்களுக்கு வந்து இந்த வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக இந்த முந்நூறு ரூபாய் பத்தாது, நானூறு ரூபாய் ஆக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள், தென்ன தென் மாநில மக்கள்லாம் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். இதன் அடிப்படையில் விரைவில் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வந்து இதுக்கான தீர்மானத்தை முன்மொழியறதா இருக்குது தமிழ்நாடு அரசு. இதன் அடிப்படையில் நூறு நாள் பயனாளிகள் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக பயண பயணிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே நானூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு அஞ்சு மாசத்துல உருவாகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இது வந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து அமலாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் தமிழக மக்களுக்கும் நூறு நாள் பயனாளிகளுக்கும் மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக இனி சேர இருக்கக்கூடிய பயனாளிகளுக்கும் இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்துகிற நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகத்தை என்னோட கமெண்ட்ஸில் கேளுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.